அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் நவம்பர் 17ஆம் தேதி முதல் மிக வலுவாக சனி வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தர் என்று அழைக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரை மனித வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. ஏனென்றால் சனியை போல் கொடுப்பாரில்லை கெடுப்பாரில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதீத ஆற்றலை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கக்கூடியவர் சனி பகவான் தான். அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு 2 மற்றும் 3ஆம் இடத்தின் அதிபதியாக திகழ்கிறவர் தான் சனி பகவான். குடும்ப அதிபதியாகவும் சகாய அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சனி பகவான் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் அதிரடியான மாற்றத்தையும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லோரிடமும் சிறப்பான முறையில் பழகக்கூடும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் சனி பகவானின் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் நவகிரகங்களிலே மிகவும் பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் ஒரு ராசியில் 12 முறை பொறுமையாக ஒரு சுற்றை நகர்த்துவதற்கு ஒவ்வொரு ராசியிலும் மிக வலுவாக 2.5 ஆண்டுகள் அமர்ந்து பொறுமையாக நகரக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். மிக சிறப்பான வளர்ச்சியையும் அற்புதமான வாய்ப்புகளையும் படிப்படியாக மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக இருப்பவர்தான் சனி பகவான். அப்படிப்பட்டவர் பொதுவாக ஏழரை சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி மற்றும் அஷ்டம சனி போன்ற காலகட்டத்தில் அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்க இயலாத அமைப்பில் இருக்கிறார். ஆனால் அதே வேளையில் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் சகாயாதிபதியும் குடும்பாதிபதியுமாக இருக்கக்கூடிய சனி பகவான் அள்ளி கொடுக்கிறார். திருக்கணிதத்தின்படி சுகஸ்தானமாகிய 4இல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. 4இல் சனி இருப்பது அஷ்டம சனி ஜென்ம சனியை ஒப்பிடுகையில் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே அங்கு அவர் வக்ர நிவர்த்தி பெறுவது அர்த்தாஷ்டக சனியில் வக்ர நிவர்த்தி பெறுவதால் பல குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். தவறான பழக்கங்கள் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் நிதானத்துடனும் பொறுமையுடனும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவேதான் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பார்த்தால் ஆட்சி பலம் பெற்று தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். எனவே எப்படி பார்த்தாலும் ஒரு முறையில் அதீத நன்மையையும் மற்றொரு முறையில் மிதமான நன்மையையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வரக்கூடிய சனி பகவானின் அமைப்பு உறுதியாகவே வக்ரகதியில் வலம் வருவதை காட்டிலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவது உறுதியாகவே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு. மனிதர்களுடைய மனநிலையில் சனி என்றாலே சிரமத்தை கொடுப்பார் என்ற ஒரு எண்ணம் தான் இருக்கிறது. அது தவறான எண்ணம். ஏனென்றால் சனியை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையிலும் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடியவராகவும் உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் பெயர் புகழை அள்ளி கொடுப்பதோடு மிக பெரிய அளவிலான வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக சனி பகவான் தான். அப்படிப்பட்டவர் வலுவிழந்து வக்ரகதியில் வருவதை காட்டிலும் வக்ர நிவர்த்தி பெற்று சுகஸ்தானத்தில் வலுவாக அமரும் இந்த தருணம் உறுதியாகவே வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அவரது பார்வை மிக வலுவாக 6, 10 மற்றும் ஜென்மராசி ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. சனியின் பார்வை ஜென்மராசிக்கு விழுவது உறுதியாகவே நல்ல உத்தியோகம் தொழில் ரீதியான வளர்ச்சியை தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவேதான் தனுசு ராசிக்காரர்கள் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் அற்புதமான தருணமாக உறுதியாகவே மாற்றிக் கொடுக்கிறாருங்க. அர்த்தாஷ்டகம சனி என்று சொன்னாலும் கூட உடல் சோர்வு நீக்கி உற்சாகத்துடன் பணியாற்றுவதற்கான வாய்ப்பும் சீராக வருமானம் அதிகரிக்கும். ஆனால் தவறான சேர்க்கைகளும் தவறான பழக்கங்களும் சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் ஏற்படலாம். அது போன்ற விஷயங்களில் மட்டும் கவனத்துடன் இருக்க வேண்டும். எது சரி எது தவறு என்று உணர்ந்து செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல் கிடைப்பதால் நிச்சயமாக உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய வகையில் சரியான பாதையை தேர்வு செய்து நடப்பது உங்களுடைய கையில்தான் இருக்கிறது என்பதை சனி பகவானின் அமைப்பு திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால் உத்தியோகம் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து எதிர்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. தேவையற்ற கடுமையான போட்டிகள் இந்த தருணத்தில் விலகும். அடுத்தவர்களால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பண ரீதியாக கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கும் தருணமாக சனியினுடைய வக்ர நிவர்த்தி உறுதியாகவே அமையப் போகிறது. நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவில் பக்கபலமாக அமைவதால் உறுதியாகவே இந்த தருணத்தில் பல நல்ல காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் சிறப்பாக கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அனைத்தையும் போராடி பெற்ற நிலையில் தற்போது சிறு முயற்சியிலே உங்களுக்கு எளிதில் பல வெற்றி வாய்ப்புகள் தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூட போகிறது. பண வரவு அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மகிழ்ச்சி ரெட்டிப்பாக மாறக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. வீண் அலைச்சலும் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகளும் கட்டுக்குள் வரும். உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் புதிய ஆர்டர்களும் ஒப்பந்தங்களும் நீங்கள் நினைக்கிறபடியே சாதகமாக கைகூட போகிறது. எனவே தனுசு ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகம் தொழில் ரீதியான பணிகளில் அனுகூலமான முன்னேற்ற வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உண்டு. எண்ணங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக ஈடேறும் அற்புதமான தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகமாக பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும் தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. பேச்சில் நிதானத்தையும் சாதுரியத்தையும் வெளிப்படுத்துவதால் பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காண்பதோடு எனவே சரியாக பயன்படுத்தி கொண்டால் குடும்ப ரீதியாக பல பிரச்சனைகள் தீர்வதோடு இந்த தருணத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு தற்போது செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட பல குழப்பங்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக கிடைக்க இருக்கும். ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மனதில் ஏற்படக்கூடிய வீண் குழப்பம், கவலை போன்றவை முற்றிலுமாக விலகும். இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளில் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு நடப்பதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களது சுய முடிவாக எடுக்கும் போது அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும். தேவையில்லாத வீண் பணிகளை தவிர்த்து மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் சந்திக்கும் தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறை ரீதியான பணிகளில் கோபத்தை தவிர்த்து மிக சிறப்பாகவும் முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் அபரிவிதமான வளர்ச்சியை சந்திக்கும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக விலகி மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கும் தருணமாக அற்புதமாக அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். மாணவர்களின் கல்வியிலும் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு விலகி மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக சனி பகவான் இந்த வேளையில் மாற்றிக் கொடுக்க போகிறார். அனைத்து வகையான பணிகளிலும் அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக சனி வக்ர நிவர்த்தி துவங்கியவுடன் ஒருமுறை திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கைகூடும்.